ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னிடம் நான் பேச வேண்டும். இப்போதே என்ன வேலை இருந்தாலும் விட்டுவிட்டு உன் வராகியின் வாழ்க்கைக்கே உன் வேலை எதுவும் கெட்டுப்போகாமல் எந்த நேரமும் உனக்கு வீணாக்காமல் உன் varahi நான் செய்கிறேன். அத்தனையும் உனக்கான அத்தனை வேலைகளையும் நான் நின்று செய்து தருகிறேன். இந்த நிமிடம் மிகவும் முக்கியமான நிமிடம். இதை தவறவிட்டாய் என்றால் எத்தனை கஷ்டப்பட்டாலும் நீ படும் பாடு உன் கஷ்டம் வீணாக போக எதிரே நிற்பவர்கள் பின்னி வைத்த வலையில் சிக்கி தவிக்கப் போகிறாய். அதை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று நான் உன்னை தேடி வந்தேன். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எத்தனை வேகமாக செல்கிறது என்று பார்த்தாயா? நாளும் கிழமையும் செல்கிறதே ஒழிய உன் வாழ்க்கையில் மட்டும் எந்த மாற்றமும் இல்லை என்று வருத்தப்பட்டால் மட்டும் போதாது. எதனால் என்பதனை தெளிவுபடுத்தி யோசித்து பார்க்க வேண்டும். நடந்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் ஆபத்தானது. உன்னை சுற்றி இருக்கும் நபர்கள் அனைவருமே ஆபத்தானவர்கள். எந்த நிமிடம் யார் எப்படி மாறுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. எந்த நிமிடத்தில் உனக்கு என்ன பிரச்சனை கொடுக்கலாம் என்று யோசித்து யோசித்து செயல்பட்டு திட்டத்தை போட்டு அதில் உன்னை சிக்க வைத்து சீரழிய வைத்திருக்கிறார்கள். இப்போது ஒரு புதிய திட்டத்தை போட்டிருக்கிறார்கள். அந்த புதிய திட்டத்தை செயல்படுத்துவோம். உன்னை நான் பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஏமாற்றங்களும் எந்தவித பிரச்சனைகளும் வந்து தலையில் கை வைத்து கண்ணீர் விட்டு நீ கதறும் வரை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன் என்பது உண்மை. இன்று உன் மீது நான் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். உன்னை நான் காப்பாற்றுவேன். அது எந்தவித போராட்டங்கள் வந்தாலும் எந்தவித ஆபத்துக்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன் என்று நான் சத்தியம் செய்து கொடுக்கிறேன். நல்லபடியாக உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கும் ஒருவர் பொய்யான கணக்குகளை உன் தலையில் போட்டு பொய்யான வழக்குகளை உன்னை இழுத்துவிட தயாராக இருக்கிறார்கள். இந்த வழக்கு சாமானியமாக முடியாது. சற்று நீ அலட்சியத்தோடு இருந்தால் கூட இந்த வழக்கு உன் வாழ்க்கையை முடிப்பதற்கு கூட உதவியாக இருந்துவிடும். அதனால்தான் ஓடோடி வந்தேன். இந்த நிமிடங்களை எனக்காக ஒதுக்கிவிடு என்று ஆபத்து காலங்களையும் நேரங்களையும் எனக்காக நீ கொடுத்து விட்டால் அந்த நேரத்தில் வரும் ஆபத்துகளை நான் விலக்கி கொண்டு போய் விடுவேன். ஏனென்றால் என் சொற்களை உன் செவிகள் கேட்டுக்கொண்டிருக்கும். அந்த நிமிடம் உன் மனம் முழுவதும் என் நினைவுகள் இருக்கும். எண்ணத்தில் நிறைந்திருக்கும். என்னால் எல்லாவித பிரச்சனைகளையும் ஒழித்து கட்ட முடியும் என்பதுதான் உண்மை.
நான் சொல்வதை கவனமாக கேட்கின்றாயா இல்லையா? பிரச்சனைகள் தேடி வரப்போகிறது. கவனமாக நீ இல்லாவிட்டால் அது சுலபமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். வரும் பிரச்சனை சாதாரண பிரச்சனை அல்ல. பொய் வழக்கு போட காத்திருக்கும் இவர்கள் உன் வாசப்படி கூட மிதிக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களையெல்லாம் நீ தேடிச் செல்லாமல் இருந்தால் போதும். சில சந்தேகங்கள் உனக்கே அவர்கள் மீது இருக்கிறது. யோசித்துப்பார், எல்லாம் புரியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.